Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சரத்குமார் அவர்கள் இப்போ சீமானை வச்சு ஒரு சூப்பரான கேள்வி வந்து எல்லார்ட்டையும் கேட்டிருக்காங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தக்லை திரைப்படத்தோட ஆடியோ லான்ச்சில் கமலஹாசன் அவர்கள் பேசின ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய ட்ரெண்டிங் ஆச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னட மொழி பிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டிருந்தாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்னால தக்லை திரைப்படத்தை வந்து அங்கே வெளியிடவே கூடாது, அதாவது வந்து கர்நாடகாவில் வெளியிடவே கூடாது, கமலஹாசன் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பிரச்சனை வந்துச்சு. இதுக்கு கமலஹாசன் எவ்வளோ பேசினாரோ அதை விட அதிகமாக சீமான் அவர்கள் இதுக்கு வந்து மன்னிப்பு கேட்கக்கூடாது, கமலஹாசன் பேசினது வந்து உண்மைதான் அப்படின்ற ஒரு விஷயத்தை பேசியிருந்தாரு. இது எல்லாருக்குமே தெரியும். இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்தது, படம் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகல, அதுக்கப்புறம் கூப்பிட்டு பேசினாங்க, எல்லாமே நடந்திருந்தது. இந்த நிலையில இதை பத்தி சரத்குமார் அவர்கள் கேட்கும்போது, ஏன் சீமானை தவிர யாரும் இந்த விஷயத்துல கேள்வியே கேட்கல, எல்லாரும் தமிழ்நாட்டில் தானே இருக்கீங்க, ஏன் கேள்வி கேட்கல அப்படின்ற கேள்வி வந்து சரத்குமார் அவர்கள் கேட்டிருக்காங்க. சரத்குமார் அவர்களே கேட்டிருக்கலாம், பட் அவருமே கேட்கல. யாருமே இந்த விஷயத்தை ஒரு விஷயமாவே பார்க்கல. பட் ஆனால் நாம் தமிழர் கட்சியினர் வந்து அதை பெரிய பிரச்சனையா மாத்தி அதை வந்து கேள்வியா கேட்டு கமலஹாசன் அவர்களுக்கு தோளோடு தோணிட்டு இருக்காங்க. எம்பி பதவி கொடுக்குது திமுக அரசு, ஆனா திமுக அரசு அதை பத்தி வாயே திறக்கல. ஏன் நேரு மட்டும் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாருன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட இந்த கமலஹாசன் பிரச்சனைகளுக்கு வரல. சீமான் அவர்கள் மட்டும்தான் முழுக்க முழுக்க நின்று இந்த மொத்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணாரு அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏன் சீமானுக்கு இருக்கிற தைரியம் வேற யார் தமிழ்நாட்டில் இல்லையா அப்படின்ற கேள்விக்கு வந்து பதிலே கிடையாது. ஏன்னா வந்து ஓட்டு அப்படின்றது ஒன்று இருக்கு. இங்கே கர்நாடகா பீப்புளெலாம் இல்லை, அவங்களோட ஓட்டு நான் திமுக கிடையாது. ஆனாலுமே ஏன் திமுக பயந்து அந்த விஷயத்தை கேட்கல அப்படின்றது தெரியல. ஆனால் சீமான் அவர்கள் எனக்கு ஓட்டு போடுங்க போடாம போங்க, எனக்கு எது சரியோ மக்களுக்கு எது சரியோ அதை தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.